Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் நான்காம் அத்தியாயம் சௌந்தரிய லகரி. அதில் ஸ்தோத்திர மூர்த்தியை குறிப்பாலுணர்த்தல். ஆனால் இந்த ஹஸ்த சமாச்சாரமே அம்பாள் தவிர மற்ற சுவாமிகளுக்கானதுதான் என்று ஆச்சாரியால் இந்த ஸ்லோகத்தில் சொல்கிறார். நீ இப்படி வராபய முத்திரைகளை ஹஸ்தத்தால் காட்டுவதே இல்லை. துவமேகா நைவாசி பிரகடித வராபீத்யபிநயா. லலிதா திரிபுர சுந்தரியாக அம்பாள் இருக்கும் ரூபத்தை மனசில் நினைத்து கொண்டே அவர் இப்படி சொல்வது. அவள்தானே இந்த ஸ்தோத்திரத்திற்கு விஷயமானவள். சிவன் அசைவதும் அவளாலேதான் என்றதால் எல்லா சுவாமிகளுக்கும் இருக்கிற எல்லா சக்தியும் அவளிடமிருந்து வந்ததுதான் என்றாகிறது. அப்படி இருக்கும்போது அவர்களெல்லாம் வராபயம் கொடுக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு அந்த சக்தி வந்திருப்பதும் அவளிடமிருந்துதான். அப்போது அவள்தான் உச்சமான வராபய தாயாகி இருக்க வேண்டும் என்று தானே ஆகிறது. மற்ற சுவாமிகள் கையால் செய்யும் அந்த காரியத்தை அவள் அலட்சியமாக லேசாக காலாலேயே பண்ணிவிடுகிறாள். ஹஸ்த முத்திரை காட்டிக்கொண்டு பண்ணவில்லை. ஆனால் இந்த அம்பாளே புவனேஸ்வரியாக இருக்கும்போது அவளுக்கு வராபய ஹஸ்தங்கள் உண்டு. திரிபுர சுந்தரியே கூட குழந்தையம்பாளாக பாலா என்று தனக்குத்தானே புத்திரியாக ஆனபோது அவளுக்கு வரஹஸ்தம் அபயஹஸ்தம் உண்டு. துவத் அந்ய பாணிப்யாம் அபய வரதோ தெய்வ தகன. உனக்கு அந்நியமான மற்ற தெய்வ தகனங்கள் தெய்வ கூட்டம் வராபய ஹஸ்தங்களோடு இருக்கின்றன என்று ஆச்சாரியால் சொல்லும்போது பாக்கி எல்லா சுவாமிகளுக்குமே அந்த இரண்டு ஹஸ்தங்கள் உண்டு என்று அர்த்தம் பண்ணிக்கொள்ளக்கூடாது. மற்ற சுவாமிகளிலும் அந்த இரண்டு ஹஸ்தமில்லாமல் எத்தனையோ இருக்கின்றன. எந்த முக்கு முகனை திரும்பினாலும் நாம் பார்க்கிற விக்னேஸ்வர மூர்த்திக்கு வராபயம் இருக்கிறதா? இல்லை. நடராஜாவுக்கு அபயம் இருக்கிறதே தவிர வரமில்லை. பெரும்பாலான ஆலயங்களில் நாம் பார்க்கும் விஷ்ணு துர்க்கைக்கும் அபயம்தான் இருக்கிறது. மீனாட்சிக்கு இரண்டும் இல்லை. மகாவிஷ்ணுவை பார்த்தாலும் சங்க சக்கர கதாபத்மங்களோடு இருக்கிறாரே தவிர வரம் அபயம் இரண்டும் இல்லை. வரதராஜா என்றே பெயர் வைத்துக்கொண்டு காஞ்சிபுரத்தில் இருக்கிறவருக்கு அபயஹஸ்தந்தான் இருக்கிறது, வரஹஸ்தம் இல்லை. அந்த கையால் கதையை பிடித்து கொண்டு இருப்பார். மகாலட்சுமி தான் எங்கே பார்த்தாலும் வர அபயஹஸ்தையாக இருக்கிறாள். சரஸ்வதிக்கு இரண்டுமே இல்லை. சாதாரணமாக துர்க்கை சுப்பிரமணிய மூர்த்தங்களில் சிலது கூட வலது பக்கம் அபயஹஸ்தமும் அதற்கு நேரான இடது ஹஸ்தம் தொடையில் ஊர்ஹஸ்தம் என்றும் இருக்கின்றனவென்றால் வேங்கடரமண சுவாமியோ வலது ஹஸ்தத்தில் வரமுத்திரையும் அதற்கு நேர் இடது ஹஸ்தம் ஊருவிலுமாக இருக்கிறார். லலிதா திரிபுர சுந்தரிக்கு வராபயம் கிடையாது. அதற்கு பதில் இக்ஷு தனுசும் கரும்பு வில்லும் புஷ்பபானமும் இருக்கும். ஆனாலும் பின் ஸ்லோகம் ஒன்றில் ஆச்சாரியால் இந்த அம்பாளின் ஒரு கை மட்டுமில்லாமல் நாளுமே அபயப்பிரதமானது என்ற அபிப்பிராயத்தை தெரிவித்திருக்கிறார். ஆதியில் பிரம்மாவுக்கும் பரமசிவன் மாதிரி ஐந்து சிரஸ் இருந்தது. அப்புறம் அவர் ஒரு பிசகு பண்ணிவிட்டதால் சிவன் அவருடைய சிரசுகளில் ஒன்றை கிள்ளி போட்டுவிட்டார். பாக்கி நான்கு சிரசுகளுக்கு ஆபத்து வராமல் ஒரே காலத்தில் ஒவ்வொரு சிரசுக்கு அம்பாளின் ஒவ்வொரு ஹஸ்தம் அபயம் தரும் என்ற நம்பிக்கையோடு பிரம்மா அம்பாளுடைய சதுர்புஜங்களை ஸ்தோத்திரம் பண்ணுகிறார் என்று அங்கே ஆச்சாரியால் சொல்லி இருக்கிறார். பதிக்கு மாறாகத்தான் பண்ணும்போது அதை காலாலையும் பண்ணினால் அபச்சாரமாகிவிடும் என்று அப்போது மட்டும் கையால் அபயதானம் செய்வாள் போலிருக்கிறது. ஆக கூடி அம்பாளுக்கே திரிபுர சுந்தரியை தவிர மற்ற ரூபங்களில் சிலதில் அபய வரதஹஸ்தமும் உண்டு. அம்பாளை தவிர மற்ற சுவாமிகளில் பல பேருக்கு அந்த இரண்டு ஹஸ்தங்கள் இல்லாமலும் இருக்கிறது. இருந்தாலும் கவிக்கு இருக்கிற சுவாதாந்திரியத்தால் எடுத்துக்கொண்ட விஷயத்திற்கு தனி மகிமை காட்ட வேண்டும் என்ற அபிப்பிராயத்தில் உன்னை தவிர மற்ற தெய்வத கணங்கள் வராபய முத்திரை காட்டுகிறார்கள். நீதான் ஒருபோதும் அப்படி காட்டி பிரகடனம் பண்ணாதவள் என்று கொஞ்சம் எக்ஸாகிரிகேஷன் ஆகவே மிகையாகவே சொல்லி இருக்கிறார். முத்திரை காட்டுவதை அபிநயம் என்று சொல்லி இருக்கிறார். வராபீத் யபிநயா நாட்டிய சாஸ்திரத்தில் அபிநயங்களை சொல்லும்போது மந்திர சாஸ்திரத்தில் வரும் முத்திரைகளையே தான் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். உள்ளே இருக்கும் பாவத்தை வெளியிலே முகக்குறிப்பாலோ கையை காலை ஆட்டியோ தெரிவிப்பது அபிநயம். அதில் கையால் முக்கியமாக கை விரல்களால் பிடிக்கிற அபிநயம் முத்திரை. முன்னாடி வந்துள்ள மூன்று ஸ்லோகங்களில் அம்பாளுடைய அநேக ரூபபேதங்களில் இந்த ஸ்தோத்திரம் யாரை குறித்தது என்று வெளிப்படச் சொல்லவில்லை. டைட்டிலை பார்த்தாலும் கண்டுபிடிக்க முடியாதபடி சௌந்தரிய லகரி ஆனந்த லகரி என்றே இருக்கிறது. இங்கே நான்காவது ஸ்லோகத்தில் தான் கொஞ்சம் க்ளூ கொடுக்கிற மாதிரி வராபயம் இல்லாத மூர்த்தி என்ற அளவுக்கு சொல்லி இருக்கிறார். ஆனாலும் என்ன இல்லை என்று சொல்லி இருக்கிறாரே தவிர என்ன இருக்கிறதென்று அவளுக்கு எத்தனை ஹஸ்தங்கள், அவற்றில் என்னென்ன இருக்கிறது என்று சொல்லவில்லை. அதனால் பல தினுசாக ஊகம் பண்ண இடம் கொடுக்கிறது.
அடுத்த இரண்டு ஸ்லோகங்களிலும் ரகசியத்தை உடைத்து விடாமல் ஆனாலும் மேலே மேலே க்ளூ கொடுக்கிறார். அதற்கும் அப்புறம்தான் ஏழாவது ஸ்லோகத்தில் இன்ன மூர்த்தி என்று தியான ஸ்லோகம் மாதிரி லட்சணங்களை மடமடவென்று வர்ணித்து ஸ்ரீ வித்யா தந்திரத்திற்கு அதிதேவதையாய் இருக்கப்பட்ட லலிதாம்பிகை திரிபுர சுந்தரி தான் ஸ்தோத்திர தேவதை என்று ஸ்வச்சமாக தெரிவித்திருக்கிறார். ஆனால் அப்போதும் கூட அந்த பெயரை சொல்லவில்லை. ஸ்தோத்திரம் பூராவிலுமே ஒரு இடத்திலேயும் சொல்லவில்லை. எடுத்த எடுப்பிலேயே முழுக்க உடைத்துச் சொல்லாமல் படிப்பவர்களின் ஆர்வத்தை தூண்டிக்கொண்டே போய் கொஞ்சம் கொஞ்சமாக திறந்து காட்டி அப்புறம் அப்படியே அவிழ்த்து கொட்டிவிடும் கவி டெக்னிக்கை ஆச்சாரியால் அழகாக பின்பற்றி இருக்கிறார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம்.